குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய வைகாசி மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சியாகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் கும்பராசிக்கு என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிரன், சனி, ராகு இந்த மூன்று கிரகங்களினுடைய இணைவு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல புதன் பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சூரியன், ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு. குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்க ஆரம்பிச்சாச்சு, பாக்கிய பார்வை அதுவுமே. ராசிக்கு ஆறாம் இடத்துல செவ்வாய் நீசம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு எட்டாம் இடத்துல கேது பகவான். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் மூணுல இருந்து நாலுக்கு பெயர்ச்சி ஆகிறது அப்படிங்கிறது நன்மையா சார் அப்படின்னு கேட்டுட்டா, கணவன் மனைவி உறவுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை. இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்குது, அதை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அடுத்ததா அடுத்ததா வைகாசி மாதம் நான்காம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது நடக்க இருக்கு. பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து ராசிக்குள்ள வர்றாரு. கேது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. எப்பெல்லாம் அந்த ராகு கேதுக்கள் ராசி லக்னத்துக்குள்ள வருதோ அப்பெல்லாம் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை தந்துட்டு தான் போகும், நிறைய படிப்பினைகளை தந்துட்டு போகும். சிம்பிளா சொல்ல போனா நம்ம எங்கெல்லாம் தப்பு பண்றோமோ, எங்கெல்லாம் கவனமா இருக்கணுமோ அதையெல்லாம் நம்மளுக்கு காட்டி கொடுத்துட்டு போறதுக்கு தான் இந்த ராகு கேதுக்கள் உள்ள வர்றாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ராசிக்குள்ள ராகு வர்றது அப்படிங்கிறது வந்து மனசை மட்டும் திடமா வச்சுக்கோங்க. மென்டலி ஸ்ட்ராங்கா இருந்தீங்கனாலே போதுமானது இந்த ராகுவை சமாளிக்கிறதுக்கு.
ஸோ ராகு கேது பயிற்சியை பற்றி தனி பதிவே கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்த்து பயன்படுத்திக்கிங்க. ஆனால் கும்பம் கொஞ்சம் ராகு கேதுக்கள்னால கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதுலேருந்து நிவர்த்திக்கு என்ன பண்ணணும், என்ன வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் கிளியராக சொல்லியிருக்கேன். அதை செய்யும்போது நைன்டி நைன் பர்சன்டேஜ் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். அடுத்ததாக வைகாசி மாதம் ஒன்பதாம் தேதி புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அட்டமாதிபதி மூணுல இருந்துட்டு இருந்தார், இப்போ நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஒரு நல்ல ஒரு மாற்றம் இது. ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருப்பது அப்படிங்கிறதும், ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்துக்கு வருவதும் நல்ல மாற்றம். இப்போது இந்த புதன் ஆகப்பட்ட கிரகம் ஐந்தாம் அதிபதி நான்காம் இடத்துக்கு வர்றது ரொம்ப நல்லது. நிறைய நன்மைகளை பார்க்க முடியும் வைகாசி ஒன்பதுக்கு மேலே. வைகாசி பதினேழாம் தேதி சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்ற சூழ்நிலையில் இருந்தார். இப்போ ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு அந்த சுக்கிர பகவான் பயிற்சி ஆகிறாரு. சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்ப்போம். மூணுக்கு போகலாமா சார் சுக்கிரன் அப்படின்னா தாராளமாக. அடுத்ததாக வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி ஆல்ரெடி நான்காம் இடத்துல இருந்த அந்த புதன் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. ஐந்தாம் இடத்துல அந்த புதன் ஆட்சி பலம் அடையுது. புதன் பலமாயிடுச்சு அப்படின்னாவே உங்களுடைய ஐந்தாம் இடம் பலமாயிடுச்சு. அப்போ தெய்வம் உங்களை காக்க தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னே சொல்லிடலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி செய்த தான தர்மங்கள் நன்மைகள் எல்லாமே ஐந்தாம் பாவத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க காத்துட்டு இருக்கு. ஸோ அதை தரக்கூடிய கிரகம் புதன். அந்த கிரகம் பலமாயிடுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக இஷ்ட தெய்வ குலதெய்வ அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை இது ஏற்படுத்திடும். ஓகே, அதே வைகாசி இருபத்தி மூன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மூணு பத்துக்கூடியவர் நீசம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மாறி இப்போ ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது ஒரு நன்மை. நிறைய விஷயங்கள்ல அது பாசிட்டிவான பலனாக தரப்போகுது. சின்ன சின்ன குறைகளும் உண்டு, என்ன ஏதுங்கிறது டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக பார்க்கலாம். அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது உறுதியாக நடக்கும். இந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்துலையும் நான் சொல்லக்கூடிய பலன் நடக்கும். ஆனால் பெரிய வாழ்வியல் மாற்றங்கள் அது தராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இது வந்து முதல்ல சூரியன். சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடிய கிரகம், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள், பொது ஜன மக்கள், இது எல்லாம் சொல்லக்கூடியது சூரியன் தான். ஸோ அப்படிப்பட்ட சூரியன் கடந்த ஒரு மாத காலமாக ராசிக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
சூரியன் மூன்றாம் பாவத்தில் உச்சமாயிருக்குது அப்படிங்கிறது நல்ல விஷயமா இருந்தாலும் நல்ல விஷயமா இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல நிறைய கருத்து வேற்றுமைகள், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை விட ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருந்துட்டாங்க. நம்மளுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாமே இருந்துருச்சு கடந்த காலகட்டங்களில். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்புகளும் வந்துருச்சு. ரொம்ப ஆர்டரேட்டிவாக இருந்துட்டாங்க. சில நேரங்களில் எதுக்கு கோவப்படுறாங்கன்னே தெரியாது, கோவம் வந்துடும். எதுக்கு இவ்வளோ கத்துறீங்க, எதுக்கு இவ்வளோ சவுட் பண்ணுறீங்கன்னு கேட்டோம்னா அதுவும் பெரிய பிரச்சனையாக ஆயிடும். எதுவும் கேட்கக்கூடாது, எதுவும் பேசக்கூடாது, அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்க இல்லாமல் இருந்துட்டாங்க. ஏன்னா நான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகமாயிடுச்சு, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ அந்த சூழ்நிலை மாறப்போகுது. சூரியன் நான்காம் இடத்துக்கு பெயர்ச்சி, அந்த சூழ்நிலை மாறப்போகுது. இதுவே பெரிய ரிலீஃபை கொடுக்கும் இந்த கும்பராசிக்கு. இது வந்து வாழ்க்கை துணையினால் மட்டும் கிடையாது, நண்பர்களாலையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கூட்டாளிகள்னாலையும் இந்த தொந்தரவுகள் இருந்தது. ஸோ அந்த சூழ்நிலை மாறுது, உங்களுக்கு சாதகமாக மாறுது. எப்படியெல்லாம் சாதகமாக மாறுது, என்னென்னவெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணையின் பெயரில் சொத்து, நிலம், வண்டி, வாகனம் வாங்குவதற்குண்டான ஒரு சூழ்நிலை அமைய காத்திருக்கு. சார் என்கிட்ட கையில் காசு இருக்குது, நிறைய இருக்குது சார், ஆனால் ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், ஒரு வாகனம் வாங்கணும்னு, எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது, நானும் எங்கெங்கேயோ தொலைவுறேன், எனக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வீடு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா, இப்போ உங்கள் வாழ்க்கை துணையை மையப்படுத்தி அவங்கள பார்க்க சொல்லணும். உன்னோட விருப்பத்துக்கு பாரு அப்படின்னா கண்டிப்பாக சிக்கிடும். இந்த மாதம் அதுக்கு ஒரு அற்புதமான சான்ஸ். ஒரு நிலம் வாங்குறதோ, ஒரு வாகனம் வாங்குறதோ, இல்லை வாகனம் மாற்றுறதோ, ஸோ இதெல்லாம் வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, உங்களுடைய வாழ்க்கை துணை நல்ல தொழில் அமைப்புகளுக்குள்ளே போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லுது. இதுக்கு முன்னாடி தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல, ஜீவனம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கஷ்ட நஷ்டங்கள் இருந்துட்டு வந்திருக்கும். அது எல்லாம் மாறி உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல செக்யூர்டான ஒரு தொழிலோ ஒரு ஜாபோ கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் அது ஏற்படுத்துது. உங்கள் மேலே இருந்த கவனம் இப்போ அவர் அவர்களுடைய தொழில் மேலே போகுது, அவங்களுடைய வேலையின் மேலே போகுது, அவருடைய ஜீவனத்தின் மேலே போகுது. அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம மறைமுகமாக சொல்கிறோம். அடுத்ததாக, உங்களுடைய தாயாருக்கு முழு ஆதரவை உங்களுடைய வாழ்க்கை துணை தரும். இது கேட்கறதுக்கு காதுக்கு குளிர்ச்சியான விஷயம். நம்மளே நம்ம தாயாருக்கு அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஆனால் நம் நம்மளை கட்டினவங்க, நம்ம கட்டிட்டு வந்தவங்க நம்மளுடைய தாயாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று மண்ணா இருக்காங்க, அவங்களுக்குள்ள நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் உருவாகி எடுத்துருக்குது அப்படின்னு சொல்கிறத கேட்குறக்கே ஒரு சந்தோஷமான விஷயமா இருக்கும். ஆனால் இது கண்டிப்பாக நடக்கும் கும்பத்துக்கு இந்த காலகட்டம். இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் சரியாயிடும், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும்.
உங்களுக்கு பதவி, பொறுப்பு, அங்கீகாரம் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் கிடைக்கும், எப்படி கிடைக்கும்னா, உங்களுடைய சுய திறமை அனைவர் முன்பும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதை சரியாக செய்வீங்க, அத்தனை பேர்த்துக்கிட்டையும் பாராட்டு வாங்குவீங்க. சூப்பர், நீ இந்த அளவுக்கு டேலண்டடான பர்சன் எனக்கு தெரியலப்பா அப்படின்னு மற்றவங்க பாராட்டிட்டு போகிற அளவுக்கு மற்ற அவங்களால நம்பவே முடியாது. நம்ம தான் நீ தான் அதை பண்ணிட்டியா அப்படின்னு அவங்களால நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை உண்டாகுது. இந்த அளவுக்கு பாசிட்டிவான ஒரு சூழ்நிலை உண்டாகுது. அதுவும் நல்ல விஷயம்தான். மூணாவதா, உங்களுடைய வீடு, வண்டி, வாகன அமைப்புகளில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சரி செய்துடுவீங்க. வீடு வாஸ்து குறைபாடு இருக்குது, வாஸ்து பார்த்து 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 சலிச்சு போச்சு, இன்னும் அந்த ரெடி பண்ண பாட்டை காணோம், ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அந்த வாஸ்து சம்பந்தமான குறைபாடுகள் என்ன இருந்தாலும் அது உங்கள் கண்ணுக்கு பளிச்சென்று தெரியும். யாராவது வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதில் இருக்கிற பிரச்சனையை கரெக்டாக சொல்லிடுவாங்க. இதுதான், இதனால தான் இந்த விஷயங்கள் நடக்குது, இதை சரி செய்தால் அது ரெடி ஆகிடும் அப்படின்னு சொல்லி பக்காவாக சொல்லிடுவாங்க. ஸோ அந்த பக்காவாக சொல்லக்கூடிய விஷயமானது நம்மளுக்கு அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறிடுது. ஸோ ரொம்ப பாசிட்டிவான விஷயம். வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்கள், உங்களோட உடல் உடல் ஆரோக்கியமும் கூட, அந்த இருதயம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் சரி, கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இருந்தாலும் சரி, சில சில நபர்களை நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த காலகட்ட கும்பராசிக்கு வயிறு தொந்தரவு, சாப்பிட்ட உடனே வயிறு குப்புன்னு ஆயிடுற மாதிரி இருக்கும், ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும், ஜீரணமாகாத மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கும் மனசுக்குள்ள. அதனால் நிறைய சாப்பிட்ற ஐட்டங்களெல்லாம் நிறைய கட் பண்ணியிருப்பீங்க. கும்பம் நிறைய கட் பண்ணியிருப்பீங்க. எதுக்கு அளவாக சாப்பிட்டுக்கலாம், தேவையில்லாமல் நம்மளுக்கு டைஜஷன் பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ட்ரீட்மெண்ட் போனாலும் அங்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ம மனநிலைமையெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுக்கு ஒரு தீர்வு இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. இருதயம் சார்ந்த பயமும் சரியாகும். ஆனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதெல்லாம் ரெடியாகும். ஆனால் காய்ச்சல் தலைவலி அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காய்ச்சல் தலைவலி வர்றதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அப்போ முடிந்த அளவு உடம்பை சூடாக வச்சுக்காமல் பார்த்துக்கோங்க. முடிந்த குளிர்ந்த குளிர்ந்த உணவுகளை, அதாவது உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறதுக்கு பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் தாயார் ஸ்தானம் பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாரினுடைய நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். தாயார் எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்கும். எது நல்லதுன்னு உங்களுக்கு படுதோ அதுவே உங்கள் தாயாரும் அதை சொல்லுவாங்க. நான் சொல்கிறத கேளு, நீ நல்லா இருப்ப அப்படிம்பாங்க. தயவு செஞ்சு தாயார் பேச்சு தட்டாமல் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை நல்ல நகர்வை நோக்கி போகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்குது. ரெண்டாவதாக பார்த்துட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள்ல இது வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்துமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தாச்சு. இது எப்படி நிவர்த்தி செய்யறது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன் சிம்பிளாக சொல்கிறேன் உங்களுடைய உங்களுடைய வேலையில் தொழிலில் யார் யாரெல்லாம் மறைமுகமாக உங்களுக்கு செயல்பட்டாங்களோ, உங்களுக்கு மறைமுக எதிரிகளாக இருந்தாங்களோ அவங்களெல்லாம் ஈஸியாக அந்த காலகட்டம் கண்டுபிடிச்சிருவீங்க. இவன் தான் இந்த வேலையை செய்கிறான் அப்படின்னு ப பர்ஃபெக்டாக நம்ம கணிச்சிடுவோம். அவங்கக்கிட்ட ரொம்ப ஹார்ஸாக பிஹேவ் பண்ணி அந்த எதிர்ப்பை ஜெயிக்கணும்னு பார்ப்போம். ஹார்ஸாக தான் பிஹேவ் பண்ணுவீங்க, ஏன்னா ராகு ராசிக்குள்ளே வந்தாச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஹார்ஸாக பிஹேவ் பண்ணால் உங்களால் அந்த எதிர்ப்பை தற்காலிகமாக நிப்பாட்டி வைக்க முடியும். ஆனால் பின்னாடி நம்மளுக்கு கொஞ்சம் டவுன்கிரேடு இருக்குது, அதை அவன் சரியாக யூஸ் பண்ணி நம்மளை பெரிய அடி அடிச்சிருவான். இப்போது இவன் தான் எதிர்ப்பு அப்படின்னு தெரிஞ்சாலும் ஹார்ஸாக பிஹேவ் பண்ணாமல் நுணுக்கமாக காலம் வரும் வரை காத்திருந்து அவர்கள் செய்த தவறை அவர்கள் உணருமாறு செய்யணும். பனிஷ் பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக தொழிலில் நல்ல க்ரோத் கிடச்சிரும். இப்போவே இவர் தான் தடை பண்ணுறாருன்னா இப்போவே அது தெரிஞ்சிடும். அந்த தடையை நம்ம இம்மீடியட்டாக கட் பண்ணிவிடுவோம். ஸோ அதெல்லாம் ஓகே. ஆனால் பனிஷ் பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா பின்னாடி அதனால் பிரச்சனை வரும். ஓகே, இது ஒரு நல்ல விஷயம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தொழில் சம்மந்தமான விஷயங்களுக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கிறீங்கன்னா அந்த சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சூழ்நிலை உண்டு நான் சொல்கிறேன். அதே போல் பொறுப்புகள், பதவிகள் எல்லாம் தேடி வரும். பொதுஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் அதிகரிக்கும். இதெல்லாமே ஓகே. நூறு பேர் மத்தியில் உங்களுடைய திறமை வெளிப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை செய்வீங்க, நல்ல பாராட்டுகள் கிடைக்கும். சில நபர்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, காம்ப்ளிமெண்ட்ரியாக, அதாவது எக்கனாமிக்கல் ஹெல்ப்பு, இல்லை ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தனி வாகனம், தனியாக வீடு, இல்லை வீட்டுக்கு வாடகை கம்பெனி மூலயமா கிடைக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஃபேவராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இதில் எல்லாம் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணலாம்.
அடுத்ததாக இந்த புதன் பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னா, முதல் முதல் ஒன்பது நாட்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். பாருங்க, இத்தனை விஷயம் நான் சொன்னேன், வீடு வண்டி வாகனம் மற்ற விஷயங்கள் எல்லாம் ஃபேவராக இருக்குன்னு சொன்னேன். ஆனால் முதல் ஒன்பது நாட்களுக்கு வீடு வண்டி வாகனம் இந்த சம்மந்தமான விஷயங்கள்லையாட்டும் ஒரு இடம் மாத்துறதாகட்டும் இதில் எந்த விதமான மாற்றங்களும் செய்ய வேண்டாம். ஒன்பதாம் தேதிக்கு மேலே, வைகாசி ஒன்பதாம் தேதிக்கு மேலே, அதாவது இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே அதுக்கு உண்டான வேலைகளை செய்யலாம். முதல் ஒன்பது நாட்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருங்க. முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் ஏன்னா, அட்டமாதிபதி மூணுல இருக்கும்போது அது தொந்தரவுகளை கொடுக்கத்தான் செய்யும். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ புதனுடைய நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதியில் ஏதாவது கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக பாதிப்புகள் உண்டு. என்னென்னவெல்லாம் பாதிப்பு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அந்த விஷயத்தில கொஞ்சம் கவனமாக இருங்க. முதல்ல ஆபரணம் துளைக்க நேரிடும். கையில் போட்டிருக்க மோதிரமோ காதில் மூக்கில் அணியக்கூடிய ஆபரணங்கள் துளைக்க நேரிடும். எங்காச்சும் வச்சுருவோம், மிஸ் பண்ணிவிடுவோம். ஒன்பதாம் இடம் சம்மந்தப்படலை, நல்லா புரிஞ்சுக்கோ. மூணுல இருந்தால் ஒன்பதை பார்க்கும். ஒன்பதாம் அதிபதி எப்போ வர்றாரு? ராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வைகாசி பதினேழு தான் வருது. ஆனால் வைகாசி ஒன்பதே அந்த புதன் பெயர்ச்சி ஆயிருது. அப்படிங்கும்போது முதல் ஒன்பது நாட்களுக்கு ஒன்பதாம் இடத்து அதிபதியினுடைய தொடர்பு இல்லை. அப்படிங்கும்போது தொலைஞ்சா கிடைக்காது. ஸோ ரொம்ப ரொம்ப தெளிவாக அந்த ஆபரணங்களை பார்த்துக்குங்க. ஏன்னா இப்போ நகை விற்கிற வேலை ஊறப்பட்டது இருக்குது, உங்களுக்கு கவனம் வேணும். அடுத்ததாக பேங்க் சம்மந்தமான எந்த விதமான புது முயற்சிகளும் புது மாற்றங்களும் இந்த காலகட்டம் செய்ய வேண்டாம். ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, ஒருத்தருக்கு செக் எழுதி கொடுக்குறதோ, ஏடிஎம் கார்டில் கிரெடிட் கிரெடிட் கார்டில் பணம் எடுக்கிறது, கிரெடிட் கார்டில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது, ஏடிஎம்மில் பணம், இதெல்லாம் கார்டெல்லாம் மிஸ் பண்ணிட்டு வந்துடுவோம், இல்லை கார்டை டேமேஜ் பண்ணிவிடுவோம், பின் நம்பர் மாற்றி போட்டுருவோம், கார்டு பிளாக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அக்ரிமெண்ட் போட்டு எந்த ஒரு கம்பெனிலையும் எந்த ஒரு நபர் கூடையும் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு காரியத்துக்குள்ளே இறங்காதீங்க. ஒன்பதாம் தேதி வரைக்கும் அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது வேண்டாம். மே மாதம் பதினஞ்சுலேருந்து மே மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அந்த எட்டு நாட்கள், எட்டு ஒன்பது நாட்கள் தயவு செஞ்சு அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் எங்காச்சும் சைன் போடுறது பிடிக்குன்னா நோ. அது கண்ணை எவ்வளோ ஆஃபர் கொடுத்தாலும் சரி கண்ணை மூடிட்டு அது நோ சொல்லிவிடுங்க. சரி, அதுக்கப்புறம் எப்படி சார் இருக்குன்னா, அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்துக்கு வர்றாரு. அவரே அட்டமாதிபதி கூட. இப்போ தாயார் மூலமாக நிறைய பண உதவிகளும், தாயார் நல்லா சம்பாதிப்பாங்க, தாயாருக்கு நல்லா தான் இருக்க போது. உங்களுக்கு அந்த காய்ச்சல் தலைவலின்னு சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு சான்சஸ் உண்டு. எப்பன்னா வைகாசி ஒன்பதாம் தேதிக்கு மேலே இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் அதே நேரத்தில் பாருங்க, தாயாருக்குமே அந்த உடல் தொந்தரவுகளை கொடுக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தாயாருக்கு உடல் தொந்தரவுகளை கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காது. மன ரீதியான சின்ன சின்ன கஷ்டங்களை தாயாருக்கு கொடுத்துருது, மன கஷ்டங்களை கொடுக்குது அந்த ஒரு பதினான்கு நாட்கள். அப்போ அடுத்ததான் அந்த புதன் வந்து ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்கே ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார், ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல. கூடவே புதன் வந்து ஜாயிண்ட் ஆகுது அந்த குரு கூட. பாருங்க கும்பராசி அன்பர்களே, நல்ல அற்புதமான காலகட்டம். யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ, குழந்தைக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ, எல்லாமே ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே குழந்தைக்காக முயற்சிகள் செய்தால் மருத்துவ செலவெல்லாம் பண்ண வேண்டியதில்லை, தெய்வ வழிபாடு மட்டும் போதும். ஏன்னா குரு அங்கே இருக்கிறார். அப்படிங்கும்போது தெய்வ தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை கொண்டு தெய்வ வழிபாடு செய்து குழந்தைக்கான முயற்சிகளை எடுக்கும்போது உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்தாலும் சரி, குருவினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்தாலும் சரி, இல்லை புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம் கேட்ட ரேவதி, குருவோடது புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, இந்த ஆறு நட்சத்திரங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலும் சரி, இந்த காலகட்டம் குழந்தை பேர் அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சுய ஜாதகத்தில் தசாபுத்தி சம்மந்தப்படணும் அப்படிங்கிறத இங்கே முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக புத்திர பேர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடத்துல ராகு கேதுக்களுடைய தொடர்பு ஐந்தாம் அதிபதி கூட இருந்தது அப்படின்னா, அல்லது நீங்கள் பிறந்ததே ராகு கேதுவனுடைய நட்சத்திரமாக இருந்தது அப்படின்னா, இரட்டை குழந்தைகள் கிடைப்பதற்கு கூட வாய்ப்புகள் உண்டு. ஒரே கருவில் இரண்டு குழந்தைகள், ட்வின்ஸ் அப்படிங்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர்த்துக்கு இது சாத்தியப்பட்டிருக்கு. இது வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்து சொன்ன அனுபவங்களை தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கோம் ராசி பலனா. ஸோ அதை பயன்படுத்திக்கிங்க. மொத்தமாக அவ்வளோ பேசலை, இங்கே ஒவ்வொரு கிரகமாக அந்த இணைவுகளெல்லாம் சரியாக யூகிச்சு கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது SRII BALA ASTRO TV, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. ஏன் அதை சொல்கிறேன் இடையில அப்படின்னா, நிறைய பேர் நம்மளோட ஆடியோவை நான் என்னமோ எனக்காக நான் ரெக்கார்ட் பண்ணி நான் பண்ணுறேன்னு, ஆனால் நம்மளுடைய ஆடியோவை வச்சுட்டு கிட்டத்தட்ட பத்து சேனல் ஓடிட்டு இருக்குது. பத்து சேனல் நம்மளோட வீடியோ ஓடிட்டு இருக்குது. அவங்க கட் பண்ணி கட் பண்ணி போட்டுடுறாங்க. ஸோ அதனால் இது இடைச்சொருகளாக அதை சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். நீ ஒரு வீடியோக்கும் சொல்லுவேன்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ அந்த புதன் குழந்தை பேரை கண்டிப்பாக பெற்று தருவார். அதுதான் தெய்வ அனுகிரகம் கிடைக்கக்கூடிய காலகட்டம்னு. இந்த இரண்டு பதினொன்று ஐந்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல கூடி நிற்கிறது. அந்த ஐந்தாம் இடத்துல அந்த புதன் பலமாகிறது அப்படிங்கிறது இறை அனுகிரகம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருத்தருக்கு பெரிய பொருளாதாரம் கிடைக்கணும், பெரிய லெவலில் வாழ்க்கை சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று பாவங்கள் தொடர்பு பெற்று இருக்கணும். பாருங்க, இரண்டு பதினொன்னுக்கு அதிபதி குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். புதன் ஐந்து எட்டுக்கு அதிபதி, அவர் போய் ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு மேலே குருவோட தொடர்பு பெற போறாரு. அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று சுபத்துவத்தன்மையோடு சுபமான ஒரு சேர்க்கையோடு இங்கே கிடைக்க போகுது, அந்த கிரக இணைவுகள் இருக்க போகுது. அப்படிங்கும்போது பாருங்க, பொருளாதார ரீதியாக இதற்கு முன்னாடி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அத்தனையும் சரி செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த சூழலை கிரியேட் பண்ணி கொடுக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க. ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் கிடைக்கும். அதே போல் எங்கேயோ எப்போவோ கொடுத்த பணம் வராமே இருக்குது, வரவே வராதுன்னு நினச்ச பணம் கைக்கு வந்து சேரும். இப்படி ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வுகள், பொருளாதார ரீதியான நல்ல மாற்றங்கள், மனதிற்கு பிடித்த மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. உங்களை உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் இதே கிரக அமைப்புகளோ இது தசாபுத்தி இது தொடர்பு விட்டு வந்ததுன்னா நிறைய பேர்த்துக்கு லாட்ரி யோகம் கூட கிடைக்கும். எதிர்பாராத வராதுன்னு நினைச்ச பணம் திடீரென்று வந்து சேரும். அனைத்தும் உங்களுடைய குலதெய்வ அனுகிரகத்தால். அப்போ ஜூன் ஆறுக்கு மேலே குலதெய்வ வழிபாடை ஒரு தடவை செய்கிறது நல்லது. எப்போ செய்யணும்? புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ குலதெய்வ வழிபாடை செய்யணும். புதன்கிழமை குரு ஹோரையில் செய்யலாம், வியாழக்கிழமை புதன் ஹோரையில் செய்யலாம். செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொருளாதார ரீதியான நல்லதொரு முன்னேற்றத்தை அது ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக சுக்கிரன் ராசிக்கு நாலு ஒன்பதுக்கு அதிபதி. இது வரைக்கும் ரெண்டாம் பாவத்தில் உச்சமாக இருந்தார், இப்போ மூன்றாம் இடத்துக்கு போகிறாரு. வைகாசி மாதம் பதினேழாம் தேதி மே கடைசி மே முப்பத்தொன்னு அன்னைக்கு அந்த சுக்கிர பயிற்சியானது நடக்குது. சுக்கிரன் ஒன்பதாம் அதிபதி மூணுல, நான்காம் அதிபதி மூணுல, உங்களுடைய வளர்ச்சிக்கு என்னென்ன விஷயங்களெல்லாம் செய்தால் நீங்கள் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளை நோக்கி போவீங்களோ அதையெல்லாம் செய்ய போகிறீங்க. என்ன வித்தையை கற்றுக்கிட்டா இந்த ஃபீல்டில் இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் ஏர்னிங்ஸ் பண்ண முடியுமோ, நம்மளுக்கு தனியாக மதிப்பு மரியாதை கிடைக்கணும்னா நம்ம சில விஷயங்களை கற்றுக்கணும், நம்ம சில விஷயங்களை ஸ்பெஷலைஸ்டாக இருக்கணும் இல்லையா? உங்களை நீங்கள் ஸ்பெஷலைஸ்டாக ஆக்கிக்கிறதுக்கு சில விஷயங்களை கற்றுக்க போகிறீங்க சுக்கிரனுடைய நகர்வுனால. குழந்தைகள் நிறையா விளையாட்டில் ஆர்வம் காட்டுங்க, நிறைய அவுட்டோர் கேம்ஸ் எல்லாம் நிறையா கற்றுக்குவீங்க. ஸோ அதில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு உங்கள் குழந்தைகளும் வந்துடுவாங்க. இயலிசை நாடகத்துறையில் இருக்கிறவங்க, அதே போல் சினிமா துறையில் இருக்கிறவங்க, பேச்சு படம் எடுக்கிறது, சினிமா துறை சொல்லிட்டேன், பேச்சு, மீடியா, அந்த யூடியூப்பில் இந்த மாதிரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள், ஐடியில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கெல்லாம் சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரொம்ப சாதகமாக இருக்க போது. இது இதுக்கு முன்னாடி இருந்து வந்த எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் அந்த சுக்கிரன் மே மாத கடைசியோட தீர்க்க போகிறார். சுக்கிரன் மூன்றாம் இடத்துக்கு வந்தால் நல்ல பலன் தான். அதுக்கப்புறம் சுக்கிர பயிற்சியை நாலாம் இடத்துக்கு போகும் ரிஷபத்து ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி, கூடவே திக்பலம் அப்படிங்கிற ஒரு பலத்தையும் சுக்கிர பகவான் பெறுவார் நாலாம் இடத்துல இருக்கும்போது. அப்போது சுக்கிரன் மூணில் இருக்கிறதும் நாலில் இருக்கிறதும் ரொம்ப நல்ல சந்தோஷமான விஷயம்தான் கும்பராசியை பொறுத்தளவுக்கு. ஸோ நான் சொன்ன ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய ஒரு ரெண்டு ரெண்டரை மாதங்கள் ரொம்பவே நல்லா இருக்க போகுது. கண்டிப்பாக நல்ல வருமானமும் கிடைக்க போகுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அடுத்ததாக ரொம்ப முக்கியமான கிரகம் செவ்வாய். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல நீசமாக இருந்தார். பத்து கூடிய ஒரு ஆறில் நீசமாக இருக்கும்போது வேலையில் நிறைய காம்ப்ரமைஸ் இருக்கும், நிறைய ஒர்க்லோடை பார்த்துருப்பீங்க, நிறைய தொந்தரவுகள் இருந்திருக்கும். நீங்கள் என்ன தான் வேலை செஞ்சாலும் உங்களுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காம போகிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அது தீர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாகிடுது. ஏன்னா செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஜூன் மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசியை பார்க்குறார். அப்படிங்கும்போது குருவினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறது ரொம்ப சௌக்கியமான விஷயந்தான். இங்கே என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள், எதிர்ப்பு எல்லாத்தையும் சமாளிக்க முடியும், எல்லாத்தையும் ஜெயிச்சு மேலே வந்துட முடியும். இங்கே ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும். என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கோபம் வேகம் ஆகாது. தேவையற்ற கோபமும் எந்த இடத்துக்கு வேகமாக செயல்படணுமோ அங்கே மட்டும் பண்ணணும். எல்லா இடத்துலையும் கட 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 கடன்னு உங்களுடைய வேகத்தை காட்டிடக்கூடாது. ரெண்டு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் செவ்வாய் உங்களுக்கு அப்படி சாதகமாக இருப்பார். ஏன்னா மூணு பத்துக்கு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். சரிங்களா? அந்த கோபம் கணவன் மனைவி உறவுல நிறைய பிரச்சனைகளை தர காத்திருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா? இப்போ பாசிட்டிவ் இன்னும் அதிகம் பண்ணுறதுக்கும் நெகட்டிவ் குறைச்சிக்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக மாறும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லிக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.